மாமா இந்த பொண்ணியாச்சும் பேசி கல்யாணம் பண்ணி வை. நீ போற போக்கு பார்த்தா எனக்கு நேரா 60 தான் கல்யாணம் பண்ணுவ போல இருக்கு. ஒண்ணு கூட வரப்படாத மாப்ள. இந்த தடவை கண்டிப்பா முடிச்சிரலாம் விடு. எங்க ஒவ்வொரு தடவையும் போகும்போது போய் இப்படிதான் சொல்ற. ம்ம். ஒண்ணு நடக்கணுமா. ப்ளீஸ் சார். சார் கல்யாணத்துக்கு ஏதோ பொண்ணு பாக்குறீங்களா? ஆமா ஆமா இவரது மாப்ள. சரிடா. சானாங்க ஏறி மேட்டி முடிந்து வரோம் சார். ஓபன் குவறிரா.

இதுக்கு முன்னாடி ஏதாவது ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துருக்கியா பக்கம் தெருவில் ஒரு ஆர்டர் இப்ப தான் போயிட்டு வந்துருவோம் அப்படியா அனுப்பி என்ன என்னப்பா ஆர்டர் கொடுத்துட்லாம் ஆர்டர் கொடுத்தர்லாம் என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு நான் நோட் பண்ணிக்கிறேன் சார் நல்லா படித்தா அழகா நல்லா குடும்பத்துக்கேற்ற சமைக்க தெரிஞ்ச ஒரு டிகிரி பொண்ணு மாதிரி என்ன சரி ஒரு பிஹெச் பிஎச்டிலாம் வேணாம் ஒரு மாஸ்டர் டிகிரி எம்பிஏ படிச்ச சார் ஓகே எம்பிஏ போட்டு சார் ஹைட்டு எந்த மாதிரி வேணும் ஹைட்டு சார் சார் ஓகே சார் இதெல்லாம் பண்ணிடலாம் ஓகே டூ இயர்ஸ் ஷெடியூல் பண்ணலாம் சார் சார் அப்புறம் இந்த பொண்ணு ஆர்டர் கொடுக்குறதுக்கு மொத்தமாக ரெண்டு கோடி சார் அட்வான்ஸாக ஒரு டென் லேக்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ப்ராடக்ட்டை ஆரம்பிச்சிருவோம் மேனுஃபேக்சரிங் ம் டூ க்ரோஸ் மாமா எனக்கு கொஞ்சம் வயிற்று கிளக்குற மாதிரி இருக்குது டூ கோர்ஸ் டூ க்ரோஸா ரெண்டு கோடி பாப்பா ரெண்டு கோடிக்கு நாம எங்க போறது ரெண்டு கோடியா ஏதோ வாழ்க்கையில ஒரு வசந்த வரும் நினைச்சேன் இப்படி போகுதே பாத்தியிலா என்னப்பாப்பா பண்ணுறது ஓ பாப்புள இங்கே பாப்பள எனக்கு ஒரு ஐடியா தோணுது என்னங்கய்யா இந்த ஏயில் செய்கிறானுங்க இல்லை என்னமோ பொண்ணு கின்னுட்டு அதை எடுத்தான் வாங்குவா அப்புறம் டைவர்ஸ் பண்ணிடுவா கரெக்ட் அப்புறம் நாம செகண்டா வேலை கம்மியாக வாங்கிக்கலாம் மாப்பிள வெள கம்மி வாங்கிக்கா என்னங்க ஆகுது இருந்த ஏ செகண்ட் ஹெண்ட்டு நல்லா உலகம் கல்யாணமே நடக்காதாய்யா நல்லா கோவா நட பாப்பா போவேன் அவளை ஏடும் மாப்பட இந்த பக்கத்து ஊரில் ராக்காய் இருக்கா இல்லை அந்த அம்மா கூட சொன்னன்னு சும்மா சூப்பராக அழகா அற்புதமா ஒன்னோட பண்ணிடலாம் பாப்பிட மாப்பிளம் பண்ணி வச்சலாம்